என்னடா தலை கூட சீவாம பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்துருக்குன்னு பாக்குறீங்களா? ஒரு வீடியோக்கு இதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களே. இப்போ நான் சொல்ல போற கதையை கேளுங்களேன். நம்ம கியூபாவில் புரட்சி பண்ணார்ல cheguevara, அவர் காதலி ஒரு முறை, நாளைக்கு எங்கள் அப்பாவை நான் கூப்பிட்டு வர போறேன், நீங்கள் வந்து எங்கள் அப்பாவை மீட் பண்ணணும், நீங்கள் அதனால வந்து நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாச்சு நல்லா குளிச்சு புது ட்ரெஸ்ஸு போட்டு இந்த தாடியெல்லாம் கொஞ்சம் ஷேவ் பண்ணி முடியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் நீட்டாக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு cheguevara சொல்கிறாங்க. சேகுவேராவும் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. மறுநாள் அவங்க அப்பாவும் அவங்க காதலியும் வந்து வெயிட் பண்ணுறாங்க. இவர் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இவர் வரதை பார்த்துட்டு அவங்க அப்பா தான் என்னுடைய காதலன் அப்படின்ட்டு. அவங்க அப்பாவுக்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியல. அவங்க பொண்ணை பார்த்துட்டு, சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு அவங்க அப்பா. அது cheguevara சொல்கிறாரு, ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்கும் எதிராகவும் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஒரு நிமிஷம் அதிர்ந்தே போறாரு. என்ன பேசுறதுன்னு அவருக்கு தெரியல. அங்கிருந்து அவர் கிளம்பி, சரிம்மா நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அவங்க போன உடனே அவங்களுடைய காதலி அவர்கிட்ட ஓன்னு அழுகுறாங்க. நான் என்ன சொன்னேன் உனக்கு, இன்னைக்கு ஒரு நாளாச்சு உன்னுடைய ட்ரெஸ்ஸு, உன்னுடைய தாடி, உன்னுடைய முடியாச்சு கட் பண்ணி வர சொன்னேன், நீ ஏன் இப்படி என்ன பண்ற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு cheguevara சொல்றாரு, என்னுடைய காதலை விட, என்னுடைய காதலை விட எனக்கு என்னுடைய சுதந்திரம் ரொம்ப முக்கியமானது. நானும் யாருக்கும் கட்டுப்பட்டு இருக்க மாட்டேன், எனக்கும் யாரும் கட்டுப்பட்டு இருக்குன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரவாதியின் பிறந்த நாள் இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே சே.